Sittukkuruvi cartoon channel நண்பர்கள் அனைவருக்கும் எங்களுடைய வணக்கங்கள். இப்போ எதுக்கு நாங்கள் வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா,
ஒரு தெளிவான முடிவு எடுக்க தான். என்னால் வீடியோவை ரெடி பண்ணவே முடியல ஃப்ரெண்ட்ஸ்.
ரெண்டு நாள் மூணு நாள் வீடியோ போட முடியலனாலும் என்னால் முடிஞ்ச வரை வீடியோ எடுக்க தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கேன். ஆனால் முன்னாடி மாதிரி இப்போதைக்கெல்லாம் யாரும் நம்ம வீடியோவை பார்க்குறதே இல்லை.
அது நல்லா இல்லையா, இல்லை எப்படிப்பட்ட கதை உங்களுக்கு வேணும்?
வீடியோவில் என்ன குறைவாக இருக்குது, என்ன நிறையா இருக்குது, அதை எப்படி கொண்டு போகணும், எல்லாம் நீங்கள் சொன்னால் தான் எனக்கு தெரியும். ஒரு வீடியோ போட்டால் கூட அதில் வந்து இந்த மாதிரி நீங்கள் பண்ணியிருக்கலாம், இப்படி பண்ணால் என்னென்னு ஒரு கமெண்ட் போட்டால் கூட சரி இப்படியெல்லாம் எல்லாருக்கும் விருப்பம் போல இருக்குன்னு நான் அதுக்கேற்ற மாதிரி வீடியோ ரெடி பண்ண ஆரம்பிப்பேன். ஆனால் யாரும் பார்க்கவும் மாட்டேங்கிறீங்க, கமெண்ட் பண்ணவும் மாட்டேங்கிறீங்க. சேனலை எதுக்குடா வச்சிருக்கோன்ற மாதிரி ரொம்ப மன உளைச்சலில் இருக்குது.
ஒருவேளை தொடர்ந்து வீடியோ போடாததால எல்லாரும் நம்ம சேனலை மறந்துட்டீங்களா என்னன்னு தெரியல. அது என்னோட தப்பு தான். அந்த தப்பு இனிமேல் நான் பண்ணவே கூடாதுன்னு ஒரு கட்டாயமான முடிவு எடுத்துட்டேன். ஏன்னா இந்த சேனல் ரெண்டு வருஷமா என்னை நிறைய சந்தோஷப்படுத்திருக்கு, எனக்கு நிறைய கொடுத்துருக்கு.
யார் என்னன்னே தெரியாத ஒருத்தி இருபதாயிரம் பேருக்கு பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக ஏதோ ஒன்று இருக்குன்னு தான் அர்த்தம். மதியம் கூட வீடியோ என்ன எடுக்கவே இல்லை. நீங்கள் வீடியோ எப்படி போடணும், உங்களுக்கு என்ன மாதிரியான கதை வேணும்னு நீங்கள் தெளிவாக ஒவ்வொருத்தரோட கருத்தை சொன்னால் அதுபடி வீடியோ போடலாம்னு இருக்கும். இருபத்தி ரெண்டாயிரம் பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்களே தவிர ஒரு ஆயிரம் பேர் அந்த வீ வீடியோவை பார்க்குறதுக்கு வரதே ரொம்ப சிரமமாக இருக்குது. தொடர்ந்து வீடியோ போட்டால் தான் எல்லாருக்கும் நம்ம சேனல் போய் சேரும்.
அது மட்டும் இல்லாமல் வீடியோ பார்க்குற நீங்கள் அந்த வீடியோ பிடிச்சி அதுக்கு லைக் பண்ணாதான் உங்களை மாதிரி இன்னும் பத்து பேர் இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு யூடியூப்லேருந்து எடுத்துக்குவாங்க. இல்லைன்னா அந்த வீடியோ போட்டது அப்படியே தான் கிடக்கும்.
நீங்கள் தான் இனி எங்களுக்கு ஆதரவாக இருக்கணும். வீடியோவுக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருக்கணும்னு சொல்லுங்கள். வீடியோவில் என்ன குறையுதுன்னு சொல்லுங்கள். நீ அடுத்து வரும் கதை எப்படி இருக்கணும், எது உங்களுக்கு பிடிச்சிருக்கு, எது பிடிக்கல, எந்த மாதிரி கொண்டு வரணும், எல்லாத்தையும் தயவு செஞ்சு சொல்லுங்கள்.
நீங்கள் கமெண்ட் பண்ணுவீங்கன்ற நம்பிக்கையில தான் இந்த வீடியோவே எடுத்து போடுறேன். ஒரு கமெண்ட் கூட பண்ணலன்னா நம்மள யாருக்குமே பிடிக்கலையா? ஒரு ஒரு வீடியோக்கும் எவ்வளோ கமெண்ட் வருது, ஆனால் நம்மளுக்கு யாருமே எதுவுமே சொல்ல மாட்டேன்றாங்களேன்னு ரொம்ப மன கஷ்டமாக இருக்குது.
நான் என்னைய பொறுத்தளவு நான் எடுக்கிற வீடியோவில் என்ன நிறை என்ன குறைன்னு எனக்கா ஒரு சில விஷயங்கள் நான் புரிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு கதை எடுத்தாலும் அதில் உயிர் இருக்கிற மாதிரி, அதில் உண்மையை பேசுகிற மாதிரி, யாருக்கும் போய் சேர்ற மாதிரி, யாரோ ஒருத்தருக்கு பயன்படுற மாதிரி எடுக்கணும்னு நான் ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்கேன். இனிமேல் நம்ம கதையெல்லாம் அப்படி தான் வரும். சமுதாயத்தில் நடக்கிற எல்லா நிகழ்ச்சியும் இனி வந்து நம்ம கதையில் ஒவ்வொன்றா கொண்டு வரலாம்னு இருக்கேன். அதுக்கு நீங்கள் ஆதரவாக இருக்கணும். எதை பற்றி கதை போடலாம், நிறைய பிரச்சனை இருக்குல்ல, அதில் வந்து என்னென்ன மாதிரியெல்லாம் கதை கொடுக்கலாம், எப்படியெல்லாம் கொண்டு வரலான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணுவீங்கன்னு நம்பி காத்திருப்பேன். இதை பார்த்துட்டு தான் இன்றைக்கி மதியம் ஒன்றரைக்கு வீடியோ போடுவேன் நண்பர்களே. உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் என்றைக்குமே ரொம்ப நன்றி.
உங்களுக்காக நான் கொடுக்க வேண்டியது இன்னும் நிறைய இருக்குது. கண்டிப்பாக அதை கொடுப்பேன். வரோம்.